மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் தொழுகை விஷயத்தை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் நிறைய அந்த ஹதீஸ் ஞாபகப்படுத்தப்படுவதில்லை நாலாவது அம்சமாக மூணாவது அம்சம் தொழுகை சுகமாக நாங்கள் பார்க்க பழக வேண்டும் தொழுகை இறைவனோடு நாங்கள் செய்கின்ற ஒரு அழகான ஒரு உரையாடல் அதனால் தொழுகை எங்களோட வாழ்க்கையில சுமையாக இல்லாமல் தொழுதல் என்ற பகுதி வந்தால் அது எப்படி தெரியுமா உருவாகும் அதையும் சொல்லிக் கொள்ள வேண்டும் எப்போ உருவாகும் தெரியுமா உண்மையிலே ஆரம்ப கட்டத்தில் அது சுமையாகத்தான் இருக்கும் அழகான ஒரு யாவரம் நடந்து கொண்டிருக்கிறது அதான் சத்தம் கேட்கிறது அந்த நிமிடம் நிச்சயமாக உள்ளத்திற்கு அதை விட்டு வருவது பாரமாக இருக்கும் காரணம் பிசினஸ் ஒரு இன்பமான வாழ்க்கையில் லாபம் தரக்கூடிய ஒரு அம்சம் ஒரு வேளையில் ஈடுபட்டு அந்த டைம்ல சத்தம் கேட்கிறது அதை விட்டு போவது கொஞ்சம் பாரமாக தான் இருக்கும் கொஞ்சம் பாரமாக இருக்கும் ஆரம்பத்தில் அந்த இன்பத்தை ஒட்டைத்துக் கொண்டு மனசுல வருகை ஒரு இன்பம் அதை ஒட்டச்சி கண்டு தொழுகைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு முறை வருவீர்கள் என்று சொன்னால் இரண்டாவது முறையும் வருவீர்கள் என்று சொன்னால் மூன்றாவது முறை நீங்க பிசினஸ்ல இருக்க மாட்டீங்க வீட்டுல ஒரு முக்கியமான வேலையில இருந்து இருப்பீங்க அல்லது நல்ல ஒரு விருந்தாளியோடு கழிச்சு கண்டிருப்பீங்க அந்த மாதிரி டைம்ல அதான் சொல்லும் அப்பையும் கொஞ்சம் பாரமாக இருக்கும் முறிச்சு கண்டு போவோம் என்று பள்ளிக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னால் அல்லது தொழுவீர்கள் என்று சொன்னால் நாலாவது ஒரு கட்டம் வரும் வேறொரு சந்தோஷமான சம்பவம் இருக்கும் அந்த நிமிடமும் நீங்க அப்படி நடந்தீங்கன்னு சொன்னா இப்படியே ஐந்து ஆறு ஏழு எட்டு சம்பவங்களில் கஷ்டமான சூழ்நிலை இருந்தும் இன்பமாக நமது விஷயங்கள் இருந்தும் தொழுகை ஒரு பாரமான நிலையில் இருந்தும் நீங்கள் அதை கடைபிடித்து தொழுவீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹால என்ன செய்வான் தெரியுமா தொழுகையுடைய பகுதியை இன்பமா உங்களுக்கு காட்டிடுவான் தொழுகையுடைய பகுதியை இன்பமாக காட்ட ஆரம்பிப்பான் பிறகு ஒரு மத்திய நிலையில நீங்க இருப்பீங்க ஒரு கொஞ்சம் காலம் போகவே உங்களுக்கு நீங்க எந்த இன்பமான பிசினஸ்ல இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பாரமான சூழல இருந்தாலும் சரி அதான் கேட்காதா என்ற உணர்வு ஏற்பட்டுவிடும் அது ஏற்பட்டு அல்லாஹ் அவசரமா தரமாட்டான் எந்த ஒரு விஷயத்தையும் யார் பேணுதலாக இருப்பதற்காக வேண்டிய முயற்சியை எடுக்கிறாரோ அவருக்கு தான் எல்லா பேணுதலான லைஃபை கொடுப்பான் யார் பொறுமையை உருவாக்கி கொள்ள பொறுக்கிறாரோ அவருக்கு தான் எல்லா பொறுமை என்ன செய்வான் கொடுப்பான் அதே போல இந்த மாதிரியான விஷயங்களில் அந்த மாதிரி நம்ம நடந்து கொண்டால்

அதுக்கு பின்னால் தொழுகை ஒரு இன்பமான ஒரு பகுதியாக என்ன செய்திருக்கும் எங்களுக்கு மாறி இருக்கும் அது இன்பம் எங்களுக்கு விளங்கும் நான்காவது முக்கியமான ஒரு செய்தி அது என்ன என்று சொன்னால் சொல்கிறார்கள் பதிவு செய்யப்பட்ட செய்தி ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கிறான் அடியார்களுக்கு ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கிறான் யார் அந்த ஐந்து நேர தொழுகைகளுடைய உணுவையும் அழகாக செய்கின்றார்களோ உணவில் அழகாக செய்கின்றார்களோ அதை அவருடைய நேரத்துக்கு அந்த தொழுகைகளை யாரெல்லாம் தொழுகிறார்களோ அந்த தொழுகையுடைய உள்ளச்சத்தையும்

அவரது பாவங்களை மன்னிப்பது அல்லாவுக்கு கடமை அல்லாவோடு ஒரு ஒப்பந்தம் அவர் செய்கிறார் அவரது பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம் செய்கிறார் அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் இறைவனுக்கும் அவருக்கும் இடையில் அது ஒரு ஒப்பந்தம் ரசோல்லி சொல்லி சொல்றான் இந்த யாரும் அவ்வாறு செய்யவில்லையோ தொழவில்லைன்னு அர்த்தமில்லை முழுவை பூர்ணமாக செய்யவில்லையோ ருக்குவை பூர்ணமாக செய்யவில்லையோ சுதூதை பூர்ணமாக செய்யவில்லையோ ஹொசுவை பூர்ணமாக செய்யவில்லையோ உரிய நேரத்துக்கு தொழவில்லையோ பலைச அலல்லாஹ் அகதும் அல்லாஹுக்கும் அவருக்கிடையில் எந்த ஒப்பந்தம் கிடையாது அல்லாஹுக்கும் அவருக்கிடையில் எந்த ஒப்பந்தம் கிடையாது இன்ஷா அகபோர் அலகு விரும்பினால் அல்லாஹ் மன்னிப்பான் வ இன்ஷா அநலகு இல்லை என்றால் அவருடைய பாவத்திற்காக அவரை தண்டிப்பான் இல்லை என்றால் பாவத்துக்காக தண்டிப்பான் இந்த ஹரி கொஞ்ச நேரம் விளக்கம் எடுக்க வேண்டும் சகோதரர்கள் அல்லாஹு சொல்றான் இணை வைக்கப்படுவதை மன்னிப்பது கிடையாது தனக்கு இணை வைப்பதை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது நாளை மறுமையில் ஒருவர் என்னதான் அமல் செய்து விட்டு போயிருந்தாலும் இணை வைத்திருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான் அவரை மன்னிக்க மாட்டார் அல்லாஹு அவரை மன்னிக்க மாட்டார் இணை வைக்கவில்லையோ அவர்களை அல்லாஹு அல்லாத பாவங்களை தான் நாடி மன்னிப்பான் இப்ப ஒருத்தர் இணை வைக்காமல் பாவம் செய்திருக்கிறார் விரும்பின அல்லாஹு என்ன செய்வான் அந்த பாவங்களை இணை வைக்கவில்லை என்பதற்காக அந்த பாவங்களை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்புவான் இல்லை என்று தண்டி திமிட்டு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான் இதுலையும் ஒரு மேல்படியாக யார் செய்து நேரத்துக்கு தொழுது அதே போன்ற பூர்ணமாக்குகிறாரோ அவருக்கும் இந்த வசனத்தில் இன்னொன்று சேர்த்துக்கங்க என்ன அல்லாஹு தாலா இணை வைக்காமல் போனால் நீங்க இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மன்னிப்பான் ஒப்பந்தம் மண் ஒருவர் இணை வைக்கவில்லை ஏனைய பாவங்களையும் செஞ்சுக்கிறாரு இந்த விஷயத்தை சரியா செஞ்சு அல்லாட போறாரு அவருக்கு அல்லாட கடமை அவரை மன்னிக்க வேண்டும் அந்த அவர்கள் அகதல் என்ற சொல்ற காண அளவாகி அகதூல் அல்லாவுக்கு ஒரு கடமை இருக்கிறது அவரை மன்னிக்க வேண்டும் என்ற கடமை மற்றவர்களை அப்ப எதுக்கு விதி வழக்கு அல்ல மற்றவர்கள் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் இணை வைக்காத இணை இணை அல்லாத பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிப்பான் இடத்துல நம்ம ஒரு விதி வழக்கு கொடுக்கணும் நாடியவர்களுக்கு அவர் இந்த மாதிரி தொழுதி இருந்தால் அவர் நாடப்பட்டவர்களில் ஒருவர் தான் தான் இந்த மாதிரி அல்லாவுடைய நாட்டம் பெற்றவர்களில் ஒருவர் என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு அழகான செய்தியா இல்லையா அழகாக சொல்லி காட்டுறாங்க மிக முக்கியமான விஷயம் என்ன என்றால் உது யார் அவருடைய உதவை அழகாக செய்கிறாரோ நீங்க பாருங்க பாபா செய்வாங்க பேரோட கண்டு ஸ்பீட்ல அதெல்லாம் அந்த ரெக்கார்ட் பண்ணப்பட்டது வளமையா நம்ம செய்யறதெல்லாம் பழகிக்குமே அந்த பழக்கப்பட்டு அதை ரெக்கார்டிங்ல ஓடுற மாதிரி ஒவ்வொரு ரெக்கார்டிங்ல ஓடுற மாதிரி என்னன்னா அது வளமையா தெரியும் அது ஒட்டோமேட்டிக்கா செஞ்சிடும் கழுவப்பட்டு கழுகி பள்ளிக்குள்ள போனவரும் கை கழுவிணுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது ஏ எதெல்லாம் வளமையா செய்யறமோ அதை ஞாபகத்தோட செய்யாட்டி செஞ்ச மாதிரி ஞாபகம் வராது தொழுதலை நீங்க சூரத்தில் பாத்தியோட வளமை திடீர்னு பாரு ஒரு கூப்பிட சூரத்தில் பாத்தியா ஒரு நாள் இல்லைன்னு சந்தேகம் வந்துடும்

உங்களுக்கு உங்கள் பாவங்களை அழிக்கக்கூடிய தரஜாக்களை உயர்த்தக்கூடிய ஒரு வணக்கத்தை சொல்லி தரவா என்று சொல்லாம் கேட்டான் கேட்டு சொன்னார்கள் இஸ்பாஹுல் உதூய் அலல் மக்காரி கஷ்டமான சூழ்நிலைகளிலும் உதுவை பூர்ணமாக செய்தல் முஸ்லீம்ல வர செய்தி புகாரில வர செய்தி கஷ்டமான சூழ்நிலைகளிலும் உதுவை பூர்ணமாக செய்தல் கூலா இருக்குது உழுவடு கட்டு போறீங்க உதுவை செய்யறீங்க அழகான முறையில செய்யறீங்க அதே போல கஷ்டமா இருக்குது

அந்த இதே போல் தொழுது காட்டினாங்க அதே போல் இஷாவை பின்னால நடுநிசி வரைக்கும் காட்டுறான் சொல்லிட்டு சொன்னாங்க தொழுகைகள் இதற்கு இடைப்பட்டவைகள் தான் தொழுகைகள் இதற்கு இடைப்பட்டவைகள் இந்த நேரத்துல தொழுகா தொழுகை என்ன செஞ்சிடும் அங்கீகரிக்கப்பட்டு விடுமென்று ஜிப்ரோஸ்தான் தொழுது காட்டி விட்டு போனாங்க ஆனா ரசூல்லாஹி சலல்லா ஓலி செல்லுன்னு சொன்னாங்க அஃப் தலுஸ் சலா ரசூல் சல்லாஹ் சொல்லிட்டு கேட்குறாங்க எனக்கு சிறந்த வணக்கத்தை சொல்லித் தாருங்கள் ரசூல் சொன்னா சொன்னால் அலா வக்திஹா

நம்ம ரெண்டு ரெக்கா தொழுதட்டம் இடம் பாக்குறோமே ஒழிய ருக்குல முறையான் நின்றுமா சுஜூதுல முறையான் இந்தமான்னு பாக்குறமேல ரசூல் செல்லா சொன்னார்கள் உங்களில் ஒருவர் அறுபது வருடங்கள் தொழுது இருக்கலாம் அவர் ஒரு தொழுகையும் அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான் அறுபது வருடங்கள் தொழுவிருக்கலாம் ஒரு தொழுகையும் அல்லாஹுத்தாலா ஏற்றிருக்க மாட்டான் ஏந்திரியுமா ஃபல அல்லாஹு யு திம் ருக்கு வலா யு சுஜூதஹு சுஜூதஹா அவர் சில வேளைகளில் ருக்குவை பூர்ணமாக செய்து சுஜூதை பூர்ணமாக செய்யாமல் இருந்திருக்கலாம் அல்லது அவர் சுஜூதை பூர்ணமாக செய்து ருக்குவை செய்யாதவராக இருந்திருக்கலாம் அப்படின்ற சொல்லு வருடம் தொழுகிறாரு அவரிடம் இருந்து எந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ன காரணம் ருக்கு பூர்ணம் இல்லை சுஜூது பூரணம் இல்லை ரசூ இல்லா செல்லா உலக செல்ல அவர்களுக்கு முன்னால ஒரு மனிதர் தொழுற தொழுது முடிச்சிட்டு ரசூல்லா கிட்ட வராரு மஜ்ரசுக்கு ரசூசல்ல சொன்னாங்க தொழுகையே மறுபடி நீ செஞ்ச தொழுகையே மறுபடி தொழுங்க போனாரு தொழுதாரு ரசூலான மஜ்ரசுக்கு வராரு மறுபடி தொழுங்க ரசூல்லாங்க மூணாம் வரையும் தொழுதாரு வந்தாரு ரசூல்லான்னு சொன்னாங்க மறுபடி தொழுங்க அல்லாஹ்வின் தூதரே இவ்வளவுதான் என்னால தொழலாம் அந்த மனுஷன் சொல்றாரு இவ்வளவுதான் நம்மளால தொழலாம் இதுல ஏதாவது பிழை இருந்தா சொல்லிட்டாங்க இதுல ஏதாவது பிழை இருந்தா எனக்கு தாருங்கள் என்ற நேரத்தில் ரசூலுல்லாய் சலலா உலு செல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள் நீங்கள் தொழுகைக்காக நின்றால் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள் தாமதிங்க அதெல்லாம் சொல்லி காட்டுறாங்க இந்த தாமதீங்க தாமதிங்கிற செய்தியெல்லாம் முழுசா என்ன செய்வேன் அந்த செய்தியில அல் முசீ சலாத்தகம் கொண்டு சொல்லுவாங்க தொழுகையை பாலாக்கி அல்லது தொழுகை முறையாக தொழாமல் இருந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் கற்றுக் கொடுத்தார்கள் அப்ப அன்புள்ள சகோ எங்கள் தொழுகையில நம்ம ரெண்டு ரக்காத் ரெண்டு நிமிஷம் தான் தொழ போறோம் ஒரு சுன்னத்தான தொழுகைன்னு வைங்க ஆனாலும் ருக்குல எங்களுக்கு ஒரு தாமதம் இருக்க வேண்டும் சுஜூதுல ஒரு தாமதம் இருக்க வேண்டும் இருப்புல ஒரு தாமதம் இருக்க வேண்டும் வாரதும் போறதுமா எது எந்த இருப்பு என்ன செய்ய கூடாது இருக்க கூடாது வாரதும் போறதுமா இருக்கிறேன் வரக்கூடிய அல்லாஹ் அக்பர் ரப்பி புரி ரப்பி புரி அல்லாஹ் அக்பர் வரவே இல்லை வணங்குதா வரக்குறையே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தான் போயிடுறது இந்த மாதிரி லெவல்ல என்ன செய்யக்கூடாது சொக்குவ போகலை அல்லாஹ் வகுப்பு சுமார் சமையல் அழமை நம்மதான்ற கெப்பேர் இல்ல இந்த மாதிரி லெவல்ல நம்ம தொலைக்கூடாது அது அல்லாஹ உறப்புள்ள அழமைனுக்கும் எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்தை என்ன செய்து விடும் கேன்சல் பண்ணி விடும் அதுல மிக முக்கியமான ஓ ஹுஷு யார் அந்த தொழுகையுடைய உள்ளச்சத்தை பூரணமாக செய்கிறாரோ இதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம் யாரு அந்த தொழுகையுடைய உள்ளச்சத்தை பூரணமாக செய்கிறாரோ இதுல வழி தவறி போனவங்களும் இருக்கிறாங்க உள்ளடச்சத்தை முழுமையாக செய்கிறனத்தை சரியா வழங்காம வழி தவறி போனவங்களும் இருக்கிறாங்க ஆனா அதை ஓரளவுக்கேனும் கேளும் கடைபிடிக்காதவர்கள் அதுல இருந்து கொண்டிருக்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே குர்பானை நீங்கள் புரட்டி பாருங்கள் நிறையவே அல்லாஹுத்தாலா என்ன சொல்லுவான் தெரியுமா தொழுகையில் அவர்கள் ஹாஷியோ எப்படி பார்கள் உள்ளச்சத்தோடு இருப்பார்கள் ஹொஷு என்றது தலை பணிகிறதில்ல தலையை பணிஞ்சோடனே ஹுசு கொண்டு அர்த்தம் இல்லை சில தொலைக்குள்ள செய்யறாங்க சொன்னா கண்ணை மூடி தலைய பணிச்சுக்கிறான் கண்ணை மூடி தலையை பணிச்சுக்கிறான் அதை அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா அதான் ஹுசு அதான் உள்ள சொன்னி அப்படி இல்லை தொழுகையில் உங்களுக்கு வேறு கவனம் வராமல் இருப்பதற்காக நீங்க எடுக்கிற முயற்சிக்கு அதான் ஹுசு வராம முழுசா உங்களுக்கு மாத்த இயலாது ரசூல் சலா அவர் சில தொழுவார்கள் எப்படி சொல்றாங்கன்னா நான் தொழுகைக்குள் நுழைவேன் தொழுகை நீட்ட வேண்டும் என்கின்ற உணர்வோடு நுழைவேன் தொழுகை நீட்ட வேண்டும் என்கின்ற உணர்வோடு நுழைவேன்

டிசைன் போலாது அதுல கொஞ்சம் பேருக்கு இப்ப கிபிளா ரவுண்ட் போட்டிருக்கீங்களா நம்ம தொழுற கிபிளா சரியா அவளைதானே அதுல அந்த ரவுண்ட் போட்டிருக்கு முசல்லால வந்து கிபிளாவுடைய அந்த அடையாளத்தோடு வருது அதுல இது என்ன செய்யும் கம்பி திரும்பி திரும்பி திரும்பியா இருக்கும் அது ஒரு ஒரு அஞ்சு வீதம் என்ன செஞ்சிருக்கும் கொஞ்சம் சரிஞ்சிருந்தா நம்ம தொழுற கிபிளா சரியா நம்ம கட்டாயம் பேத்து வந்து பள்ளியில சொல்லணும் கொஞ்சம் வளைஞ்சிக்குது அப்படி இந்த மாதிரியான சிந்தனை எல்லாம் இது என்ன செஞ்சிருவோம் இந்த கொம்பாஸ் மாதிரி உள்ள அதை ஏற்படுத்தி விட்டு முசல்லாவை பாக்குறாங்க சகோதரர்களை கல்லராக பாக்குறோம் ரசூல் செல்லாம் அவ்வளவு செல்லம் ஏன்னா ஹுசுவா இருக்கு எடுக்க வேண்டாம் தொழுகை இந்த கலர்ஃபுல்லா இருக்கிறது வந்து ஹுசுவை எனது உள்ளச்சத்தை கெடுக்கிறது அப்படின்றாங்க அப்ப ரசூல் சல்லா அந்த உள்ளச்சத்தை கெடுக்காம இருக்கிற மாதிரியான விஷயங்களை நிறையவே ரசூலுல்லா இஸ்லாசன் கவனத்துல கொண்டாங்க நம்ம அப்படி கொள்கிறோமா தொழுகையின் பொழுது எங்களுக்கு வேற கவனம் திசை திரும்ப கூடாது பள்ளி கண்டு வந்தா தொழுகிற நேரத்தில் வேறு திசை திரும்புற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம என்ன செஞ்சு கூடாது முன்னுக்காலே அங்க இங்கே வைத்துக் கொள்ள கூடாது என்று சுருல்லா இஸ்லாம் கவனம் செலுத்தினார்கள் நம்ம அதுல என்ன செய்யறோம் இல்ல கூடுதலான கவனம் செலுத்துகிறோம் இல்லை அவங்க ஹுசு அகுன் நிறைய இடங்களில் அல்லாஹு இந்த ஹுசு அகுன் ஹாஷ் ஐன் ஹாஷ் ஐன் ஹாஷ் ஐன் என்று அவர்கள் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள் பணிந்தவர்களாக தொழுவார்கள் இறையச்சத்தோடு தொழுவார்கள் என்ற வார்த்தையை நிறைவே அல்லாஹு உபயோகிக்கிறார் இது நான்காவது அம்சம் சகோதரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களில் இது நாலாவது அம்சம்